ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சின்னதாக ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி செடி இது ஒரு பத்து செடியாட்டம் விட்டுருக்கோம் நாங்கள். பாருங்கள் வச்சுருக்கேன். பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க நாற்று விட்டு. லைனாக தக்காளி செடி தான் போட்டிருக்கோம். அப்புறம் இந்த சைடும் போட்டிருக்கோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த கீரை கீரை காட்டுறேன் பாருங்கள். மணத்தக்காளி கீரை வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய இருக்குது கீரை. ஆனால் நம்ம நல்லா அந்த காய் பூ வைக்கிறதுக்கு முன்னாடி இந்தமாதிரி இந்த மாதிரி வரும்போதே நல்லா பறிச்சுக்கிட்டோம்னா இப்போ நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த கொனையை கிள்ளி இப்படி மாதிரி கிள்ளி கிள்ளி விட்டுறணும் நம்ம பறிக்கும்போது. அப்போ அது வந்து துளிர் நல்லா வருது பாருங்க நல்லா. அந்த மாதிரி இதாக விடுங்க. இந்த மணத்தக்காளி கீரை வச்சிங்கன்னா ஒரு சின்ன செடி வச்சா கூட அது நிறையா விதை விழுது இல்லைங்களா, அது வந்துகிட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா பசலை பசலைக்கீரை இதுவும் வந்துகிட்டே தாங்க இருக்குது நிறையா. இது ஒரு செடி வந்தாவே பக்கம் பக்கம் நிறைய வருது இந்த பசலைக்கீரை. இது இங்கே இருந்தது, நான் தான் இதுக்கு பறித்து செடியை எடுத்து போட்டேன். அங்கே ஏதோ டிஸ்டர்ப் கல் அள்ளும் போது ஏதோ போயிடுச்சு அது, அதனால் எடுத்து போட்டோம். பாருங்கள் மறுபடியும் வருது இந்த செடி. அடுத்து பார்த்திங்கன்னா இது பச்சை முல்லை வச்சு ரொம்ப நாளான செடி பச்சையாகவே இருக்கு, ஆனால் துளிர் வரவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இது ஆனால் பாருங்கள் காயவே இல்லை, ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது வச்சு, காயவும் இல்லை, ஆனால் என்னன்னு தெரியல, அது துளிரும் வரல. கனகாமரம் நிறைய பூத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை, இதுவும் எப்பயும் வந்துகிட்டே இருக்கும். அது பாருங்கள் இந்த விதை விழுது இல்லைங்களா, அது நிறையா வந்துகிட்டே தான் இருக்கும். இது பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி. இதெல்லாம் மண் கொட்டுற வரைக்கும் எல்லாம் பாருங்கள் கலரே ஒரு மாதிரி ஆயிடுச்சு செடிங்க. மேலே மண் கொட்டினாங்க, தண்ணி ஊற்றுற வரைக்கும் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது ஃபுல்லாக கிள்ளி விடணும், அப்புறம் வந்து துளிர் வந்தால் தான் யூஸ் பண்ணுவோம். இது நான் திருவண்ணாமலையிலேருந்து அவரைக்காய் வாங்கிட்டு வந்தேன்ல செடி அவரை, அது இப்போ பூ விட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ சின்ன குட்டி செடி தான், இவ்வளோ தான் இருக்குது. இது இவ்வளோ குட்டியாக தான் இருக்குது, ஆனால் பாருங்கள் பூ வச்சிருச்சு. இப்போ காய வைக்க அப்புறம் நான் காட்டுறேன் வீடியோ. இதுதான் செடி அவரை. அது நான் அன்றைக்கி காட்டுறது கொல்லை அவரை. அது வந்து நம்ம அவிச்சு சாப்பிட்லாம், கொட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இது இந்த அவரை தட்டை தட்டையாக வரும், தட்டைக்காயாக இருக்கும் பாருங்கள், கடையில் விற்பாங்க. இந்த அவரை எப்போவுமே இருக்கும் போல். இவ்வளோ குட்டி செடி தான் பூ வச்சிருச்சுங்க. ரொம்ப இடம்லாம் கூட இதுக்கு தேவைப்படாது. ஒரு அஞ்சு செடி அப்படி வச்சோம்னாவே சரி. இது பாருங்க, இதுவும் மொட்டு விட்டுருக்கு. கனகாமரம் தான் இப்போ சீசன் நிறைய பூத்துட்ருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கருந்துளசி, பச்சை துளசி இங்கே வச்சுருக்கோம், கருந்துளசி. அப்புறம் எதுக்காக நான் நிறையா வீடியோ போட்டது? இதுவும் குப்பைக்கீரை சொல்லுவாங்க இல்லையா, இதுவுமே அதுவே தானாக தான் வருதுங்க. நிறைய வருது இந்த இடத்துல குப்பைக்கீரை. இந்த இதுதான் பீன்ஸ் விதை வாங்கிட்டு வந்து போட்டேன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ போட்டேன்ல, இது கொத்தவரங்காய் விதை மாதிரி இருக்குது. ஆனால் பீன்ஸ் விதைன்னு சொல்லி மாற்றி கொடுத்துட்டாங்க போல். இங்க பாருங்கள், சின்னதாக காய் விட்டுருக்கு. பூ தெரியுதுங்களா? பீன்ஸ் பூ பிஞ்சு விடா. நானும் பீன்ஸ் தான் வரும் ஆசையாக இருந்தேன். பீன்ஸ் நான் இன்னும் பார்த்ததே இல்லை எப்படி வரும்னு. ஆனால் இது கொத்தவரங்காய் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். காய் ஷேப் பார்த்தா கொத்தவரங்காய் மாதிரி தான் இருக்குது. ஒரே காய் விட்டுருக்கு. அஞ்சு ஆறு செடி வளர்ந்தது. எல்லாம் இந்த மண் கொட்டை கொட்டை எல்லாம் பாருங்க. இது கிழங்கு பிடுங்குறப்போ ஒரு நாலஞ்சு செடி போயிடுச்சு. ஏன்னா நான் கிழங்கு சுற்றி வச்சிட்டேன். கிழங்கு ரொம்ப நேரம் போயிட்டு இருந்ததா நிறையா செடிங்க அந்த கிழங்கு பிடுங்கும்போதே போயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதுக்கு இதை இந்த பாருங்கள், இந்த பூ பூலா பூ சொல்லுவாங்க இதை. நாங்கள் இங்கெல்லாம் பூலா பூ சொல்லுவோம், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில. காப்பு கட்டும்போது கட்டுவாங்க, பொங்கலுக்கு கட்டுவோம் இல்லையா, அப்போ வைப்பாங்க இந்த பூவு. இது வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க ஸ்டே ஆரம்ப ஸ்டேஜில் அவங்க இது கஷாயம் வச்சு குடிக்கலாம். இதெல்லாம் கிள்ளி போட்டு நல்லா ஒரு சொம்பு தண்ணி, அதாவது ஒரு ஒரு லிட்டர் தண்ணி நல்லா சுண்ட வச்சு குடிச்சிட்டு தண்ணி அதுக்கப்புறம் நிறைய குடிக்கணும். இது ரொம்ப நல்லதுங்க பூலாப்பூ. இதுவும் அதுவாக தான் முளைச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா இங்கே எதுக்கு இது குழி தோண்டிட்டுருக்காருன்னா, குச்சி செடி, அந்த குச்சி பறிச்சோம் இல்லையா, அது இங்கே நட போகிறாங்க. அதுக்காக தான் இங்கே பறிச்சிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இன்னொரு மணத்தக்காளி செடி. இங்கே பாருங்கள், நிறையா இருக்குது கீரை. இதெல்லாம் நம்ம பறிச்சுட்டோம். ஒரு வாரம் தான் ஆகுது, ஒரு வாரம் நாலு நாள் ஆகும். இங்க பாருங்கள், நிறையா இருக்கா. எவ்வளோ கீரைங்க இது. நம்ம ஒரு செடியே வச்சா கூட போதும் மணத்தக்காளி கீரை. இடம் இருந்தால் வைங்க மணத்தக்காளி கீரை. இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கிய காரணமே பாருங்க இதுதான். எவ்வளோ செடி காஞ்சி போயிடுச்சுங்க. ஒரு பெரிய கல் இருந்தது, அது நகர்த்தணும். பார்த்திங்கன்னா வேர் பிடுங்கிட்டு வந்துடுச்சு. அதால் இப்போ தான் பூ வைக்கும் போல். இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் பூவே வைக்க ஆரம்பிச்சிருக்கு. செடி இப்படி பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. பாருங்கள், பூவெல்லாம் வாடிடுச்சு. இது பார்த்திங்கன்னா எலுமிச்சை செடி. இப்போ அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் இது நோ தோண்டி எடுத்துட்டாங்க. இதுவுமே இவ்வளோ ஹைட்டு வளர்ந்து பாருங்கள் எப்படி காஞ்சி போயிடுச்சு. எப்பவுமே நம்ம ஒரு இடம் காலியாக இருந்தால் அங்கே செடி வச்சிட்டோம்னா பின்னாடி அது ஒரு வீடு கட்டுறதுக்கோ எதுக்கோ யூஸ் பண்ணும்போது அந்த செடிங்கெல்லாம் எடுக்கிறது வருதுங்களா, அப்போ ரொம்ப கஷ்டம் அந்த செடி. அதே மாதிரி தான் பாருங்கள் இதுவுமே.
கொய்யா செடி அங்கே இது அடுத்ததுக்கெலாம் காய் வச்சுருக்கோன்னு நினைக்கிறோம். அதுவுமே காஞ்சி போச்சு. எவ்வளோ ஹைட்டு வளர்ந்து இப்போ எடுத்துன்னு வந்து வேறு இடத்துல தோண்டி வச்சா வரல போல். பச்சை கட்டிக்கிச்சுன்னா பரவாயில்ல, வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு தான் வரோம். இது இந்த வாழை கொலை ஆல்ரெடி காட்டியிருக்கலாம், ரெண்டும் ஒரே டைமில் வச்சது தெரியுதுங்களா? ரெண்டு வாழை ஒன்று பின்னாடி ஒன்று வச்சது. இது நல்லா காய் கட்டியிருக்கு, பரவாயில்ல. இதில் பாருங்க நிறைய காய் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக கொலை விட்டுருக்கு சொன்னோம் அன்றைக்கி காட்டின வீடியோவில். அது இது இது ஒரு அஞ்சு சீப்போ இது தான் இருக்குது. மூணு நாலு ஆமாம் அஞ்சு ஆறு சீப்பு இருக்குது. இது கொஞ்சம் காய் கொஞ்சம் இதுவாக தான் வரும். ஏன்னா இங்கே தண்ணி பாருங்கள், தண்ணி வசதி இல்லை. பக்கத்தில் வேலை செய்யறதால மண்ணெல்லாம் கொட்டி வழியும் போக இல்லாமல் கல் அது இது போட்டு இதுக்கு தண்ணி போகல. அதில் காய் கொஞ்சம் மெலிசாக தான் வருது. நிறைய செடிங்க மாற்றணும். அதெல்லாம் கொஞ்சம் மண்ணுங்கெல்லாம் கொட்டிட்டு நிறைய மாற்றணும். கீரை தாங்க, எந்த கீரை வச்சாலும் ஏதோ ஒரு கீரை வந்துடுது. இந்த தக்காளி நாற்று அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த அவரைக்காயும் பீன்ஸு அது கொத்தவரங்காயாக தெரில, காய வச்சதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எதுக்கு போட்டேன்னே சொல்லாமல் விட்டேன் பாருங்கள். எதுக்குன்னா நம்ம இப்போ ஒரு இடம் காலியாக இருக்குன்னா செடி வச்சிடுறோமா, செடி வச்சா பரவாயில்ல, மரம் அது வந்து நம்ம இடம் பார்த்து வைக்கணும். பின்னாடி இந்த மரம் எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு பார்த்து தான் மரம்லாம் வைக்கணும். செடிங்களை கூட பிடுங்கி போட்டுடலாம், சீக்கிரம் வந்துடும். மரங்கள்லாம் வச்சுட்டோம்னா அதை எடுத்து போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வளர்ந்ததுக்கப்புறம். அதனால் நம்ம எடுக்காத இடமா பார்த்து வச்சிட்டோம்னா பரவாயில்ல. மரங்க வைக்கிறதா இருந்தால் ரொம்ப வருஷம் ஆகும்னா வைக்கலாம். உடனே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா மரங்க வந்து அது எடுக்காத இடமா பார்த்து வைங்க. இல்லைனா அளவெடுக்கும்போது அவங்களே எல்லாம் பிடுங்கி போட்டுடுறாங்க. அதனால தான் இந்த வீடியோ போட்டேன். ஏன்னா கஷ்டமாக இருக்கும் நமக்கு, ஏன்னா எவ்வளோ பெருசாக வளர்ந்து அதை தூக்கி போடுறோம் இல்லைங்களா. அதனால தான் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோ போட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.